இந்த கதையில் பாண்டியன் செய்கிற சில விஷயங்கள், ஈவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சக்திவேல் முத்துவேல் செய்கிற விஷயங்கள், கோமதி செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு நிறைய பேருக்கு கடுப்பு கொடுத்துருக்கு. பல நேரங்களில் இவங்க தான் வில்லன் வில்லியா அந்த கதைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கதையை ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல வந்து பாண்டியன் தான் வில்லன்னு ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் முத்துவேல் சக்திவேலை காமிச்சாங்க, அப்புறம் முத்துவேல் பரவாயில்ல சக்திவேல் மோசம்னாங்க. ஆனால் உள்ளதுலேயே வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வில்லத்தனம் பண்ணக்கூடிய எரிச்சல் தரக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அந்த சுகன்யாவுடைய கதாபாத்திரம் கட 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 கடன் வளர்ந்து வந்து நின்றுடுச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து அப்படியே வந்து மீனா மேலே பழி போட்டு மீனாவும் செந்திலும் என்ன ஓவராக பேசினாங்க, மீனா என்ன ஓவராக பேசினாங்க, என்னை வந்து அவரா இவளா வாடி பொடிலாம் பேசிட்டாங்கன்னுலாம் சொன்னதுக்கப்புறமா சரி ஓகே நானே பார்த்துக்கிறேன்னு பாண்டியன் நேராக கிளம்பி போய் என்ன பண்ணுறாருன்னா முத்துவேல் கிட்டக்க எதுக்கு அந்த பையன் திருப்பி வரான், என் பொண்ணு அந்த பக்கம் வரல, இது வந்து அந்த கதை இந்த கதை மாதிரி காதல் கதையெல்லாம் இல்லை, இவன் அவளை வேணும்னே ஏமாற்ற நினைக்கிறான், அவளே வேணானாலும் துரத்தி துரத்தி போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கடுப்போட இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா முத்துவேல் நேராக வீட்டுக்கு போயிட்டு சக்திவேல் கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்த குமரவேலை கூப்பிட்டு பலார் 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 பலார்னு விடுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டு அங்கே பிரச்சனை ஆனப்போ வீட்டை விட்டே துரத்தி விட்டுண்டா இன்னொரு தடவை இப்படி பண்ணணும் அப்படின்னா இது என் வீடும் தான் அப்படின்னு இவர் மனசுக்குள்ள சக்திவேல் வந்து தான் தம் பையன்ட்ட மட்டும் சொல்கிறாரு. ஆனால் அவங்க எல்லாரும் இருக்கும்போது சொல்லலை. ஸோ இங்கே இந்த மாதிரி ஒரு குழப்பம் பிரச்சனை இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுதே சுகன்யா அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாங்க. என்ன அப்படின்னா வந்து பழனிவேல் கிட்டக்க என்ன மீனாவுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, நீங்கள் அவள்கிட்ட சிரித்து சிரித்து பேசுறதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்னு ரொம்ப கேவலமாக அவங்க பேச ஆரம்பிக்க இந்த மாதிரி பேசாத அப்படின்னு கடுப்போட வெளில வந்துடுறாரு பழனிவேல். ஆனால் இந்த மாதிரி மற்றவங்களை ஒரு மாதிரி குத்தி காமிக்கிறது, ஏதாச்சும் வந்து நான் தான் நல்லவன் மாதிரி நடிக்கிறது, எல்லா கேவலமான வேலைகளை பண்ணுறதுன்னு சுகன்யா ஒரு முழு நேர வில்லியாக மாறின இந்த தருணத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயில் வீட்டுக்கு வந்தவங்க லேட்டாக வந்துட்டு ஹோட்டலில் லேட் ஆகிடுச்சுங்கிறாங்க. இன்னும் ஹோட்டல் ஆனால் இல்லை இல்லை ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லி சமாளித்தாலும் டீச்சர் வேலைனா நாலு மணிக்கு வந்துடுவா, இவளா இந்த வேலைக்கு போகிறேன்ட்டு எட்டு மணி வரைக்கும் என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போவே சுகன்யா இங்கே வந்துட்டு நான் வந்து சொன்னேன் மீனா என்னை திட்டினான்னு, ஆனால் நீங்கள் யாருமே கேட்கல அப்படின்னு மீனாவை கூப்பிட்டு பாண்டியனே வந்து ஏமா அந்த மாதிரி பேசுகிற, இப்படிலாம் நீ பேசுவ நான் எதிர்பார்க்கல அப்படின்னு மீனா அப்படியே கெத்தாக ஒரு பார்வை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை முன்னாடியே அவங்க வீட்டை திட்டி வளர்த்துனாங்கன்னா இது மாதிரி இருந்திருக்க மாட்டாங்கங்கிறாங்க. இந்த மாதிரி பேசாதன்னு சொன்னதுக்கப்புறமா சாரி மாமா அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க மீனா. அங்கே செந்தில் வந்தோடனே பார்த்து ஏதோ மீனா தான் தெரியாமல் ரொம்ப திட்டிட்டா போகிறான்னு கோமதி சொல்ல செந்திலும் சேர்ந்து இப்போ சுகன்யாவும் முறைக்கிறாங்க. இப்போ மீனா செந்தில் ரெண்டு பேருக்கும் சுகன்யா வில்லிங்கிறது தெரியுது. எவ்வளோ சீக்கிரம் அது எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?